நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டைட்டிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் டெஸ்ட் அடிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்க்காம போகாதீங்க அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். ஸோ டெஸ்ட் அடிக்கிறத பற்றின லேட்டஸ்ட் அப்டேட் எல்லாத்தையும் ரெகுலராக நம்ம போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த வரிசையில் தான் இந்த வீடியோ. வருஷம் வருஷம் வந்து இந்த டெஸ்ட் அடிக்கிறத ஓப்பன் பண்ணுறதா வந்து சொல்கிறாங்க. சொல்லி ஒரு சில பேர் பணமும் கட்டுறாங்க. அதில் வந்துட்டு நிறைய பேர் வந்து இந்த டெஸ்ட் அடிக்கிறத வச்சு ஸ்கேமும் பண்ணுறாங்க. நிறைய பேர் இந்த டெஸ்ட் அடிக்கிறதுனால ஏமாற்றவும் படுறாங்க. ஸோ நீங்கள் ஏமாறாமல் டெஸ்ட் அடிக்க போகணும் அப்படின்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டெஸ்ட் அடிக்க போனீங்க அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நல்லபடியாக நீங்கள் டெஸ்ட் அடிச்சுட்டு நல்லபடியாக வெளிநாடு போக முடியும். ஒரு சில பேர் வந்து நம்ம கடைசியாக போட்டிருந்த வீடியோவில் டெஸ்ட் அடிக்கிறதுனா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. டெஸ்ட் அடிக்கிறது அப்படின்றது இப்போ லேட்டஸ்ட்டாக வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தெரியாது. அதனால டெஸ்ட் அடிக்கிறதுனா என்னன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். டெஸ்ட் அடிக்கிறதுனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிங்கப்பூர் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த குவாலிஃபிகேஷனுமே இல்லை, நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத பர்சன் அப்படின்னா இங்கே வந்துட்டு டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதாவது உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து pipe fitting, AC ducting, steel fixer இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் வந்து உங்களுக்கு இங்கே ட்ரைனிங் கொடுப்பாங்க. ட்ரைனிங் கொடுத்து ஒரு 4 ப்ராஜெக்ட் 5 ப்ராஜெக்ட் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. சொல்லிக் கொடுத்து அதை வந்து நீங்கள் டெஸ்ட்டாக அடிக்கணும். சிங்கப்பூர்லேருந்து இங்கே வருவாங்க. வந்து அவங்க சொல்கிற ப்ராஜெக்டை நீங்கள் அடிக்கணும். அதில் வந்து தியரியும் இருக்கும், ப்ராக்டிக்கலும் இருக்கும். அதை முடித்தா மட்டும் நீங்கள் சிங்கப்பூர் போக முடியும். அப்படி நீங்கள் சிங்கப்பூர் போனீங்க அப்படின்னா கம்பெனிக்கு லோ லெவி அந்த மாதிரி டெஸ்ட் அடிக்கிற நிறையா பேரை வந்துட்டு ஈஸியாகவே எடுத்துவாங்க. மற்ற அதாவது நீங்கள் S pass, NDS permit, E pass, மற்ற எந்த பாஸில் போனீங்க அப்படின்னாலும் அமௌண்ட்டும் அதிகமாக செலவாகும். அதே சமயத்தில் அங்கே போனீங்கன்னா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நாள் தான் இருக்க முடியும். திருப்பி வந்துட்டீங்க அப்படின்னா திருப்பி போகிறது சிரமம். அப்படி போனாலும் அதிகமான அமௌண்ட், அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு போகிறப்ப எவ்வளோ அமௌண்ட் கட்டிங்களோ அந்த அமௌண்ட்டு தான் கட்டி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் டெஸ்ட் அடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு தடவை நீங்கள் செலவு பண்ணி டெஸ்ட் அடிச்சிட்டிங்கன்னா ரெண்டாவது டைம்லாம் நீங்கள் போகல வெறும் 1 லட்சமோ இல்லை 80,000மோ இல்லை ஃப்ரீயாக கூட உங்களால் போய்க்க முடியும். ஸோ டெஸ்ட் அடிச்சிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 10லேருந்து 15 வருஷத்துக்கு மேலே உங்களால் சிங்கப்பூரில் இருக்க முடியும். வேறு வேறு கம்பெனியும் ஈஸியாக மாறிக்க முடியும். ஸோ இது எல்லா பெனிஃபிட்டும் இருக்கிறதுனால டெஸ்ட்டுக்கு எப்பயுமே வந்து மிகப்பெரிய டிமாண்ட் இருக்குது. ஏன் நான் கூட 16 வருஷம் சிங்கப்பூரில் இருந்தது இந்த டெஸ்ட் அடிச்சுட்டு போய் கோட்ரேட் முடிச்சு தான் வந்து 16 வருஷம் சிங்கப்பூரில் இருந்தேன். ஸோ டெஸ்ட் அடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் தான். கடந்த சில வருடங்களாக வந்து டெஸ்ட் அடிக்கிறது அப்படிங்கிறது ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுக்கு வந்து பல பேர் பல காரணங்கள் சொன்னாலும் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெஸ்ட் அடிச்சுட்டு நிறையா பேர் வந்துட்டு சிங்கப்பூர் வந்து போகலை. சர்டிஃபிகேட் வாங்கிட்டு சிங்கப்பூர் போகாமல் இருந்த காரணம் ஒரு முக்கியமான காரணம். அதே மாதிரி சிங்கப்பூரில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் வந்து நம்ம இந்தியாவிலேருந்து நிறையா பேர் போனதுனால மற்ற கண்ட்ரிக்கும் வந்து அந்த டெஸ்ட் அடிக்கிறதுன்ற ஆப்ஷனை பிரித்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுனாலையும் நம்ம சைடில் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து இன்னும் அதிகாரப்பூர்வ தகவல் வராட்டியும் ஒரு சில இன்ஸ்டியூட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஒர்க்கை. ஆனால் ரூல்ஸ் வேறு மாதிரி மாறுது, பழைய மாதிரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடியெல்லாம் வந்துட்டு அதாவது இப்போ கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னா, பிசிஏலேருந்து சிங்கப்பூர்லேருந்து இங்கே வருவாங்க. இந்தியாவுக்கு வந்து உங்களை வந்து டெஸ்ட் அடிக்கிறத வந்து உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபாலோ பண்ணி உங்களை டெஸ்ட் அடிக்கிறது நீங்கள் ஒழுங்காக அடிக்கிறீங்களா, பாஸா ஃபெயிலா அப்படிங்கிறத அவங்க தான் வந்து உங்களை வந்து டெஸ்டர் வந்து டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் உங்களை பாஸ் ஃபெயிலுங்கிற மாதிரி சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஆனால் இந்த வருஷத்துலேருந்து புதுசாக ரூல்ஸ் எப்படி மாறப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து இந்திய அரசாங்கத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அந்த சர்டிஃபிகேட் வச்சிருக்க இன்ஸ்டியூட்லேருந்து நீங்கள் ட்ரைனிங் எடுத்தீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டை மட்டுமே வச்சு நீங்கள் நேராக வந்து சிங்கப்பூர் போயிடுற மாதிரியும் அங்கே போயிட்டு டெஸ்ட் அடிக்கிற மாதிரியும் வந்து ரூல்ஸ் கொண்டு வரதா சொல்கிறாங்க. பட் இன்னும் அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரல. ஒருவேளை ஜனவரியில் வரலாம், இல்லை சைனீஸ் நியூ இயரில் வரலாம்.
ஒரு சில இன்ஸ்டியூட்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஆல்ரெடி வந்து அட்மிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட்டு பேட்ச் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து இதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. தயவுசெய்து எந்த இன்ஸ்டியூட்டுக்கு இப்போ உடனேலாம் ஃபோன் பண்ணிடாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். ரூல்ஸ் எப்படி வருதுங்கிற அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்தோன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கண்டிப்பாக அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு அப்படின்னா இமீடியட்டாக தெரியப்படுத்திடுவேன். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அட்மிஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய அந்த சப் ஏஜென்ட் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து உங்களை டெஸ்ட்டுக்கு அனுப்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரை ஏமாத்துறாங்க. எனக்கே என்னோட டெலிகிராம் ஐடியில் நிறைய பேர் ஆல்ரெடி மெசேஜ் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி வந்து இங்கே ஒரு திருச்சியில் ஒரு மெடிக்கல் போடணுமா, அங்கே போய் ஒரு மெடிக்கல் போடணுமா, அது இல்லாமல் அட்வான்ஸ் இவ்வளோ அமௌண்ட் கட்டணுமா அப்படி இப்படிங்கிற மாதிரி ஏஜென்ட் ஒருத்தர் கேட்குறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அவர் ஏஜென்ட் யார் என்னன்னு விசாரிச்சா அவங்களுக்கும் இன்ஸ்டியூட்டுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவர் சப் ஏஜென்ட் தான். ஓகேங்களா? ஸோ நம்ம இங்கே ஒருக்கா மெடிக்கல் போடணும், சென்னையில் மெடிக்கல் போடணும் அப்படின்லாம் சொல்லவே மாட்டாங்க. அப்போ அந்த ஏஜென்ட் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இங்கே மெடிக்கல் போடுறதுனால வர்ற கமிஷன் அவர் எடுத்துக்கிற மாதிரி பார்க்குறாரு. அதே மாதிரி எடுத்துக்கிட்டாலும் டேரெக்டாக உங்களை கொண்டு போய் இன்ஸ்டியூட்டில் விடுவாரா என்னங்கிறதெல்லாம் வந்து சந்தேகம் தான். அப்படியெல்லாம் இன்ஸ்டியூட்டில் சொல்லவே மாட்டாங்க. அங்கே நீங்கள் போனதுக்கப்புறம் ஒரே ஒரு மெடிக்கல் நீங்கள் டெஸ்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி போட்டால் போதும், அதாவது ட்ரைனிங்கில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து போட்டால் போதும். ஒரு சில இன்ஸ்டியூட்டில் அது கூட கேட்க மாட்டாங்க. அப்படி போடுறதும் நல்லது தான், அதில் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் இங்கே ஒரு மெடிக்கல் அங்கே ஒரு மெடிக்கல் அப்படிலாம் சொல்லவே மாட்டாங்க. அப்போ வந்து அந்த ஏஜென்ட் போய் சொல்கிறாரு அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி அந்த மாதிரி ஏஜென்ட்டுக்கிட்டலாம் வந்து அட்வான்ஸ், அவருக்கு ஆஃபீஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்கப்ப அந்த மாதிரியான ஏஜென்ட்டுக்கெல்லாம் நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அட்வான்ஸ் கேட்குறாராம். அப்படி அட்வான்ஸ்லாம் கொடுக்குற பட்சத்தில் அவர் வந்து அங்கெல்லாம் எந்த இன்ஸ்டியூட்லையுமே வந்து நான் ஆல்ரெடி வந்து நேரடியாகவே ஒரு இன்ஸ்டியூட்டுக்கெலாம் போனேன். அந்த இன்ஸ்டியூட்லேயும் நான் பேசினேன். அவங்களே சொன்னாங்க, இந்த மாதிரி நிறையா பேர் ஏமாத்துறாங்க, எங்கேயும் பணம் கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்டியூட்லேருந்தே சொல்கிறாங்க. உங்களை ஒருத்தர் ஒரு சப் ஏஜென்ட் மூலமாக நீங்கள் போகிறீங்க, நல்லா தெரிஞ்சவர், அவர் மூலமாக தான் போகணும் அப்படின்னாலும் அவர் நல்லவராக இருந்தாருன்னா உங்களை கொண்டு போய் அங்கே இன்ஸ்டியூட்டில் சேர்த்து விட்டுட்டு தான் பணம் வாங்குவாரே ஒழிஞ்சு உங்கள்கிட்ட இங்கே பணத்தை வாங்கிட்டு நம்ம மெடிக்கல் இங்கே போடு அப்புறமேட்டு நான் கொண்டு போய் சேர்த்து விட்றேன் அப்படிலாம் சொல்லவே மாட்டார். இந்த மாதிரி இந்த டெஸ்ட் இன்ஸ்டியூட்டை வச்சு வருஷம் வருஷம் நிறையா ஸ்கேம் நடக்குது. ஸோ அந்த ஸ்கேமில் தயவு செய்து யாரும் சிக்கிறாதீங்க, ஓகேங்களா? இப்போதைக்கு நீங்கள் வந்து டெஸ்ட் அடிக்க போகணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா நிறைய இன்ஸ்டியூட் இருக்குது. நீங்கள் வந்துட்டு ஃபோன் அடித்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நேரவே கூட போய் கேட்டு பாருங்கள். ஆனால் இன்னமுமே வந்து நிறைய இன்ஸ்டியூட் அந்த சர்டிஃபிகேட் என்ன வாங்கலை, அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரல. அதனால் தயவு செய்து வெயிட் பண்ணுங்கள். முடிஞ்ச அதிகபட்சம் சைனீஸ் நியூ இயர்க்குள்ளார என்ன ரிசல்ட் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ சைனீஸ் நியூ இயர் முடியுது அப்படின்னா சைனீஸ் நியூ இயர் பிப்ரவரியில் தான் வரும். மோஸ்ட்லி சைனீஸ் நியூ இயர் முடிஞ்சு அப்படின்னா ரிசல்ட் என்னென்னு, அதாவது பழைய ரூல்ஸே, அதாவது ஏற்கனவே வந்து சிங்கப்பூர்லேருந்து வந்து டெஸ்டர் வந்து உங்களை டெஸ்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி தான் அப்படியே கண்டினியூ பண்ண போகிறாங்களா இல்லை இந்த புது ரூல்ஸ் வரப்போகுதா அப்படிங்கிறது ஒன்று இந்த ஜனவரியிலேருந்து தெரியும், இல்லைனா சைனீஸ் நியூ இயர் முடிஞ்சு தான் தெரிய வரும். ஸோ அது வரைக்கும் தயவுசெய்து வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணி போங்க. அதே மாதிரி ஒரு சில இன்ஸ்டியூட்டோ இல்லை ஒரு சில ஏஜென்ட்டுகளோ உங்களை வந்து அங்கே போய் டெஸ்ட் அடிக்க வைக்கிறோம், இல்லை பிசிஎம் பர்மிட்லேயோ இல்லை எஸ் பாஸ்லேயோ இல்லை இ பாஸ்லேயோ அங்கே போய் டெஸ்ட் அடிக்க வைக்கிறோம் அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா அந்த இது வந்து ஃபஸ்ட்டு உண்மையான்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு உங்களை பிசிஎம் பர்மிட்டில் அங்கே கொண்டு போய் டெஸ்ட் அடிக்க வைக்கிறோன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்போ வந்து அந்த பிசிஎம் பர்மிட்டுக்கு நீங்கள் கட்ட வேண்டிய அமௌண்ட்டு அதிகபட்சம் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 3லேருந்து 3.5 லட்சம் தான் வச்சுக்கோங்க. ஆனால் அவங்க 5.5 லட்சம் 6 லட்சம் கேட்குறாங்க அப்படின்னா தயவு செய்து கொடுக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பேர்லாம் அந்த மாதிரி பணத்தை கட்டிட்டு அங்கே போயிடுறாங்க. அங்கே போனதுக்கு அப்புறமேட்டு கம்பெனியில் கேட்டால் நாங்கள் அப்போல்லாம் எதுவுமே சொல்ல கிடையாது, உங்களை ஏஜென்ட் ஏமாற்றிருக்காங்க, நீங்கள் ஏஜென்ட்டை பேசிக்கங்க, இங்கே வந்தால் கடைசி வரைக்கும் நீங்கள் பிசிஎம் பர்மிட்டில் தான் ஒர்க் பண்ணணும், இஷ்டம்னா ஒர்க் பண்ணுங்கள், இல்லைனா இந்தியாவுக்கு கிளம்புங்கன்ற மாதிரி கம்பெனி சைடில் சொல்லிடுறாங்க. ஸோ அதனால் ஏஜென்ட் சொல்கிறது உண்மையாக என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. யாராவது இன்ஸ்டியூட் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அவங்கள தாராளமாக நம்பலாம். ஏன்னா இன்ஸ்டியூட் போய் சொன்னால் அவங்க இன்ஸ்டியூட் அவ்வளோ நாள் ரன் பண்ண முடியாது. ஸோ லைசன்ஸ் வச்சுருப்பாங்க இன்ஸ்டியூட் அப்படின்னா 100+ இல்லைனா 1000+, மோஸ்ட்லி இன்ஸ்டியூட் 1000+ லைசன்ஸாக தான் இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க நம்மளை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இன்ஸ்டியூட் சொன்னால் நம்புங்க. அதர்வைஸ் வெளியில் சப் ஏஜென்ட் யாராவது அப்படி சொல்லி அனுப்புகிறாங்க அப்படின்னா மொத்த அமௌண்ட்டை நீங்கள் கட்டிடாதீங்க. அப்படி கட்டினீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட திருப்பி அமௌண்ட்டை வாங்குறது ரொம்பவே வந்து டிஃபிகல்ட் ஆயிரும். ஒரு சில பேர் வந்து சிங்கப்பூரில் போயிட்டு டெஸ்ட் அடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க. சிங்கப்பூரில் போயிட்டு நீங்கள் டெஸ்ட் அடிக்கலாம், ஆனால் அதுக்கு கம்பெனி லெட்டர் கண்டிப்பாக வேணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் பிசிஎம் பர்மிட்லையோ இல்லை சிபிஆர் பர்மிட்லையோ போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். முன்னாடியெல்லாம் வந்து எந்த கம்பெனி லெட்டரும் தேவையில்லை, நம்மளே டேரெக்டாக போய் நிறைய இன்ஸ்டியூட் வந்து சிங்கப்பூரில் வந்து இருக்குது, அவங்கள்ட்ட பணத்தை கட்டி நம்ம டெஸ்ட் அடிச்சிட முடியும். ஆனால் இப்போ கம்பெனி லெட்டர் கேட்குறாங்க. ஏன்னு கேட்டால் நிறைய பேர் வந்து பிசிஎம்லையும் சிபிஆர்லையும் போய் கம்பெனி லெட்டர் இல்லாமல் கொஞ்ச நாள் தான் போய் இருக்கிறாங்க. ஒரு 6 மாதத்துலேயே ஒரு வருஷத்துலேயே டெஸ்ட் அடிச்சுட்டு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு மாறிடுறாங்க. அப்போ ஒர்க்கர் டிமாண்ட் வந்து பிசிஎம்லேயே சிபிஆர்லேயே ஒர்க்கர் டிமாண்ட் ஏற்படுது. அதனால கம்பெனி லெட்டர் கொடுத்தா மட்டும்தான் டெஸ்ட் அடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸை வந்து சிங்கப்பூரில் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதனால கம்பெனி லெட்டர் கொடுத்தா மட்டும்தான் டெஸ்ட் அடிக்க முடியும். எல்லா கம்பெனியும் அந்த கம்பெனி லெட்டர் கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பு கம்மி தான். சப்போஸ் நீங்கள் எஸ்பாஸில் போகிறீங்க, நீங்கள் டெஸ்ட் அடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டாரில் இருந்தால் மட்டும்தான் வந்து டெஸ்ட் அடிக்க முடியும். ஸோ எஸ்பாஸில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டாரில் போனீங்க அப்படின்னா டெஸ்ட் அடிக்கலாம். அதர்வைஸ் நீங்கள் சர்வீஸ் செக்டாரோ இல்லை வேறு செக்டார் எதுலையாவது நீங்கள் போய் அங்கே ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் டெஸ்ட் அடிக்க முடியாது. இப்போதைக்கு இந்த டிசம்பர் வரைக்குமே இதுதான் வந்து அஃபீஷியல் ரூல்ஸாக இருந்துகிட்டு இருக்கு. இது மாறுது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம புது வீடியோ போட்டுருவோம். இந்த டெஸ்ட்டை வச்சு உங்களை யாராவது ஏமாற்ற முயற்சி பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் காலரை தூக்கி விட்டு சொல்லலாம், நான் கிங்கரனோட சப்ஸ்கிரைபர், என்னை யாரும் ஏமாற்ற முடியாது அப்படிங்கிறத நீங்கள் ஓப்பனாகவே சொல்லுங்கள். இது சம்மந்தமாக உங்களை யாராவது ஏமாற்ற முயற்சி பண்ணாலோ இல்லை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னாலோ தாராளமாக வந்து நீங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது இதை பற்றி டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இந்த QR கோடை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்க. இது என்னோட டெலிகிராம் சேனலு. உடனுக்குடனே வந்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் நான் டெலிகிராமில் போட்டுருவேன். அதே மாதிரி என்னோட பர்சனல் டெலிகிராம் ஐடிக்கும் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி அஃபீஷியலாக நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா 100+ 1000+ லைசன்ஸ் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. 100+ 1000+ லைசன்ஸ் ஹோல்டர்ஸ்னால் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் நீங்கள் இங்கே வந்து ஒரு ஏஜென்சி வச்சு ரன் பண்ணணும் அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அது ரிஜிஸ்டர் பண்ணி லைசன்ஸ் வாங்குறது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க ப்ராப்பர்ட்டி வந்து சூரிட்டிக்கு கொடுக்கணும், அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணணும். இது எல்லாமே ப்ராப்பராக பண்ணால் மட்டும்தான் லைசன்ஸ் வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. அப்படி அப்ரூவல் வாங்கினவங்க வந்து உங்களை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்படி ஏமாத்துறாங்க, அப்ரூவல் வாங்கினவங்களே ஏமாத்துறாங்கனாலும் நம்ம டேரெக்டாக வந்து நம்மளால் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிக்க முடியும். அவங்க எங்கேயும் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. ஆனால் இந்த எம்எஸ்எம்இ லைசன்ஸ் வச்சுக்கிட்டு ரன் பண்ணுறவங்க, லைசன்ஸே இல்லாமல் ரன் பண்ணுறவங்க, இல்லை சப் ஏஜென்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏமாத்தினா அவங்க ஆளே காணாமல் போயிடுவாங்க. அவங்களுக்கு எந்த ஷூரிட்டியும் கிடையாது, எந்த புடிமானமும் கிடையாது. அந்த மாதிரி ஆளுகிட்ட போய் நீங்கள் பணம் கட்டினீங்க அப்படின்னா ஏமாந்துருவீங்க. ஸோ இந்த 100+ 1000+ லைசன்ஸ் ஹோல்டர்ஸோட எல்லா ஜாப் வேகன்சியுமே உங்களோட கூகுளில் போங்க, www.sgtamilan.com இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா வேலைவாய்ப்பு தகவல்கள்னு இருக்கும். அந்த வேலைவாய்ப்பை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உள்ளர பார்த்தீங்கன்னா எல்லா ஜாப் வேகன்சியுமே இருக்கும். இது எல்லாமே தமிழ்நாட்டில் அஃபீஷியலாக லைசன்ஸ் வச்சுருக்கவங்க. இப்போ ரீசெண்டாக கூட நம்ம இதில் பிஎஸ்ஐ ஜாப் வேகன்சிஸ் போட்டிருந்தோம். இந்த வெப்சைட்டில் வந்து பிஎஸ்ஐ ஜாப் வேகன்சிஸ் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி துபாய்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸு, செக்யூரிட்டி கார்டு, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய கம்பெனிக்கு வந்து டேரெக்டாகவே இன்டர்வியூ வைக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு இன்டர்வியூ வைக்கணும் அப்படின்னா கூட ஒரு லைசன்ஸ் ஹோல்டர்ஸே, இப்போ 100 ப்ளஸோ இல்லை 1000 ப்ளஸ் லைசன்ஸ் ஹோல்டர்ஸோ ஒரு இன்டர்வியூ வந்து அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அதுக்குமே மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் வந்து பர்மிஷன் வாங்கியிருக்கணும். அப்படி பர்மிஷன் வாங்கினா மட்டும்தான் அவங்களால இன்டர்வியூவே கண்டக்ட் பண்ண முடியும். இப்போ ரீசெண்டாக கூட நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு 100 பேருக்கு மேலே கேட்டிருந்தாங்கன்னு சொல்லி அதில் நிறைய பேர் வந்து போய் ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. அங்கே வந்து வெளியிலேயே கூட போர்டு வச்சுருந்தாங்க. என்னென்னா இந்த மாதிரி அரசு அனுமதியோட தான் வந்து நாங்கள் இந்த ஏஜென்சி ரன் பண்ணிகிட்டு இருக்கோம், இந்த இன்டர்வியூ வந்து அரசு அனுமதியோட தான் நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வெளியிலே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படி அரசு அனுமதி இல்லாமல் இன்டர்வியூ கூட வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ரூல்ஸ். இது எல்லாத்தையும் கரெக்டாக யார் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைசன்ஸ்டு ஏஜென்சி தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த மாதிரி எல்லா நாட்டு வேலைவாய்ப்பு தகவலுமே வந்து இந்த வெப்சைட்டில் வரும். ஸோ இந்த வெப்சைட்டை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணாலே ஏமாறாமல் நல்லபடியாக உங்களால் கண்டிப்பாக வந்து வெளிநாட்டுக்கு போக முடியும். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஏஜென்சி இருக்குது அப்படின்னா அவங்கள்ட்ட 100+ லைசன்ஸ் இருக்கா இல்லை 1000+ லைசன்ஸ் இருக்காங்கிறத கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபர்தராக நீங்கள் மூவ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்படி லைசன்ஸ் இருக்குன்னு சொன்னாங்கன்னா அவங்க லைசன்ஸ் நம்பரை வாங்கி மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் போட்டு செக் பண்ணீங்க அப்படின்னா ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுக்கப்புறம் மூவ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஏமாற மாட்டீங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.